ஸோ ப்ரெக்னன்சி டைமில் ஆக்சுவலாக யோகா பண்ணலாமா?
ப்ரெக்னன்சி டைமில் யோகா பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னா, மெயினாக வந்து அந்த டைமில் வந்துட்டு நிறைய செகண்டரி ஹார்மோனல் சேஞ்சஸ். ஸோ அதனால டயபெட்டிக்ஸ் இன்டியூஸ் பண்ணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இதுக்கு முன்னாடி டயபெட்டிக்ஸ் கிடையாது, பட் டூரிங் டெலிவரி அப்போ வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு, அது ஸ்டில் இப்போ இன்னுமே கண்டினியூ ஆகுது அப்படிவாங்க.
ம் ம்
சேம் அதே மாதிரி தான் தைராய்டும் எல்லாமே. என்ன ரீசன்னா, ப்ரெக்னன்சி அப்போ என்ன ஆகும்னா ரிலாக்ஸிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹார்மோன் வந்து உங்களோட போன்ஸோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து, அதாவது பெல்விக் போன் ஓப்பன் ஆகிறதுக்காண்டி அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும்.
ம்
அது அப்போ அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட போனோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். போன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
ஓகே, ஸோ அப்போ நீங்கள் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரெக்னன்சி யோகா. அந்த ப்ரெக்னன்சி டைமில் வர்ற அந்த secondary lower back pain issues, so அதெல்லாமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெலிவரி டைமில் அந்த பெல்விக் ஓப்பனிங்க்கும் அந்த ஹிப் போன் வந்து அதோட ஃப்ளெக்சிபிலிட்டிக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட செஸ்ட் இப்படி நல்லா ஓப்பன் பண்ணி நார்மல் பிரீத் இன் அண்ட் பிரீத் அவுட்டில் ஸ்டே பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களோட ஹிப் அந்த போன் வந்து மொபிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு பெல்விக் ஃப்ளோருக்கு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யோகா பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு யோகா இன்ஸ்ட்ரக்டர் பிரஷீதா இருக்காங்க. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் வைஷாலி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ ப்ரெக்னன்சி டைமில் ஆக்சுவலாக யோகா பண்ணலாமா?
ப்ரெக்னன்சி டைமில் கண்டிப்பாக யோகா பண்ணலாம். பட் உங்களோட டாக்டர் அட்வைஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டாக்டர் அட்வைஸ் கேட்டுட்டு ஸோ பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம், உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து ஈவன் ஃபஸ்ட்டு trimester-லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
ஓகேங்களா? ஆனால் என்னோட அட்வைஸ் என்னென்னா, best to start with second trimester-லேருந்து Start பண்ணுங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
okay. ம்
இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் யோகா பண்ணது கிடையாது. ஸோ ஒரு சிலர் வந்து ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி யோகா எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க கண்டிப்பாக வந்து யாராவது ஒரு கைடன்ஸ், யோகா இன்ஸ்ட்ரக்டரோட கைடன்ஸோட தான் அவங்க பண்ணணும்.
ம் ம்
இப்போ ஆல்ரெடி யோகா பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவு தெரியும். ஸோ அவங்க வந்து ஈவன் வீட்டிலேருந்து கூட ட்ரை பண்ண முடியும், என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா.
ம்.
ப்ரெக்னன்சி டைமில் யோகா பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னா மெயினாக வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும்.
ஓகே.
ப்ரெக்னன்சி வந்து அந்த டைமில் நம்மளுக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கிறதுனால வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்.
அண்ட் அந்த டைமில் வந்துட்டு நிறைய செகண்டரி ஹார்மோனல் சேஞ்சஸ், ஸோ அதனால் அது வந்து டயபெட்டிக்ஸ் இன்டியூஸ் பண்ணும். அண்ட் தைராய்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இதுக்கு முன்னாடி டயபெட்டிக்ஸ் கிடையாது, பட் டூரிங் டெலிவரி அப்போ வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு, அது ஸ்டில் இப்போ இன்னுமே கண்டினியூ ஆகுது அப்படிம்பாங்க.
ம் ம்
சேம் அதே மாதிரி தான் தைராய்டும் எல்லாமே. என்ன ரீசன்னா அந்த டைமிங்கில் நம்மளுக்கு ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அது நம்ம அப்போவே கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அதுக்கப்புறமா கண்டினியூ ஆகிறது நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும்.
ம்
அண்ட் நம்ம யோகா பண்ணுறனால மெயினாக வந்து உங்களோட பெல்விக் ஃப்ளோ ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகேங்களா?
ஓகே.
அண்ட் உங்களோட ஹிப் ஓப்பனிங்க்கு டூரிங் அந்த லேபர் டைமில் இல்லைனா அந்த டெலிவரி டைமில் வந்துட்டு நம்மளுக்கு ஹிப் ஓப்பனிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட பெல்விக் மசில்ஸ் வந்து ஓப்பன் ஆகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் வெஜினல் டெலிவரிக்கு.
ம்
ஸோ நம்ம அது ரிலேட்டடான எக்ஸசைஸ் வந்து முன்னாடியே யோகா முன்னாடியே பண்ணோம் அப்படின்னா அந்த உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
யோகா பண்ணால் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. ஸோ உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு நிறைய சான்சஸ் இருக்கும், ஆனால் அதை விட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
ஓகே. ம்
உங்களால் வந்துட்டு அந்த லேபர் டைம் டியூரேஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் யோகா பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த லேபரோட டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ரெக்கவரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த உங்களுக்கு அந்த வூண்ட் ஹீலிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் உங்களோட மசில் ஸ்ட்ரென்தனிங்க்கும், ஏன்னா டூரிங் நம்ம ப்ரெக்னன்சி அப்போ என்ன ஆகும்னா ரிலாக்ஸிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்.
ம்
அந்த ஹார்மோன் வந்து உங்களோட போன்ஸோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து, அதாவது பெல்விக் போன் ஓப்பன் ஆகிறதுக்காண்டி அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அது அப்போ அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட போனோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், போன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
ஓகே, ஸோ அப்போ நீங்கள் அந்த டைமிங்கில் எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து உங்களோட மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து ப்ரெக்னன்சி அப்போ வந்து யோகா பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு நேச்சுரல் டெலிவரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா உங்களோட ரெக்கவரி வந்துட்டு சீக்கிரமாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pregnancy yoga. Okay, so prenatal yoga. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னன்சி யோகா வந்து மெயினாக வந்துட்டு சீட்டரில் பண்ணுறது வந்து உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். அண்ட் உங்களோட பெல்விக் ஃப்ளோ ஸ்ட்ரென்தனிங்க்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது நிறைய பேருக்கு வந்து அந்த கிரிட்டினஸ் அதெல்லாம் இருக்கனால நீங்கள் ஸ்டாண்டிங் போஸ்டர்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. அண்ட் சீட்டரில் உங்களோட யாராவது ஒருத்தவங்க கைடன்ஸில் வச்சுட்டு நீங்கள் இந்த சீக்வன்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிம்பிளான சீக்வன்ஸ். அண்ட் உங்களோட மைண்ட்ஃபுல்லாக பண்ணுங்கள். இது உங்களுக்கு உங்களோட ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட பெல்விக் ஸ்ட்ரென்தனிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட அந்த ப்ரெக்னன்சி டைமில் வர்ற அந்த secondary lower back pain issues, so அதெல்லாமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ போய் நம்ம சீக்வன்ஸ்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டர்ஃப்ளை போஸ். இது எல்லாருக்குமே தெரியும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ஈஸியான போசஸ். இந்த பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணுறனால உங்களோட ஹிப்போட மொபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் உங்களோட பெல்விக் ஃப்ளோருக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். அண்ட் உங்களோட டெலிவரி டைமில் அந்த பெல்விக் ஓப்பனிங்க்கும் அந்த ஹிப் போன் வந்து அதோட ஃப்ளெக்சிபிலிட்டிக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களோட ரெண்டு ஃபீட்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. Join your feet together. And நீங்கள் நார்மலாக வந்துட்டு நம்ம எப்படி ஹோல்ட் பண்ணுவோம் அப்படின்னா, உங்களோட ஹீல் எவ்வளோ மேக்ஸிமம் இன்சைடு ஹோல்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி வைப்போம். பட் ப்ரெக்னென்சி டைமில் இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதனால கொஞ்சம் கால் வந்து வெளியவே வச்சுக்கலாம். ஓகே, அண்ட் உங்களோட டோ ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்லோவாக மைண்ட்ஃபுல்லாக breathe in and breathe out பண்ணிவிட்டு அண்ட் உங்களோட ஃபீட் இப்படி டேப் பண்ணுங்க. ஓகே, இது வந்து ஒரு 20லேருந்து ஒரு 30 கவுண்ட்ஸ். அண்ட் ஸ்லோவாக பண்ணுங்கள். அண்ட் அப்படியே ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது உங்களுக்கு தெரியும், இதை பண்ண சொல்ல உங்களுக்கு நல்லா இந்த ஹிப் ஃப்ளெக்ஸர் உங்களோட ஹிப் போனும் தை போனும் ஜாயின் பண்ணும் இல்லையா? ஸோ அங்கே உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் ஃபீல் ஆகும். உங்களோட ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அண்ட் இந்த ப்ரெக்னன்சி யோகாவில் நம்ம செகண்ட் பார்க்க போகிறது snail pose. Okay, so lizard சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். லிசார்ட் போஸ் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து உங்களோட மெயினாக உங்களோட ஹிப், ஸோ ஹிப்போட மொபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட ஹிப் ஓப்பனிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். So first table top position வந்துடுங்க. டேபிள் டாப் பொசிஷன் வந்ததுக்கப்புறமா மெதுவாக உங்களோட right leg, okay, so right leg ஸ்லோவாக அப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி உங்களோட ரெண்டு ஹேண்டுக்கும் அவுட் சைடில் ஹோல்ட் பண்ணுங்க. ஸோ ஹோல்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட நீ அண்ட் ஆங்கிள் முடிஞ்ச அளவு ஸ்ட்ரைட்டாக ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா உங்களோட ஹிப் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மூவ் பண்ணணும். ஸோ இப்படி உங்களோட ஹிப்பை வந்து பேக்லேருந்து இப்படி ஃப்ரண்ட்டில் இப்படி ட்ரா பண்ணணும். ஓகே, ஸோ நல்லா உங்களோட செஸ்ட் இப்படி நல்லா ஓப்பன் பண்ணி normal breathe in and breathe அவுட்டில் ஸ்டே பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களோட ஹிப் அந்த போன் வந்து மொபிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு பெல்விக் ஃப்ளோருக்கு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். 20 counts normal breathe in and breathe out. நல்லா உங்களோட செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி look straight and stay. And இப்போது ரிலீஸ் பண்ண சொல்ல அதே மாதிரி உங்களோட சேம் உங்களோட லெக் ஸ்லோவாக மூவ் பண்ணி பேக்கில் மூவ் பண்ணி அண்ட் the நீ ட்ரா பண்ணிக்கோங்க அண்ட் ரிலாக்ஸ். அந்த ப்ரெக்னன்சி யோகாவில் நம்ம தேர்டாக பார்க்க போகிறது வந்து ஜானுசிரசாசன். ஜானுசிரசாசன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஜானுசிரசாசன் பண்ணுறதுக்கு உங்களோட லெஃப்ட் நீ வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் லெக் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ எப்போவுமே வந்து ப்ரெக்னன்சி யோகா பண்ண சொல்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து உங்களோட ப்ரெஷர் வந்து உங்களோட பெல்லியில் இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் வந்து உங்களோட ஹிப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்களோட ரெண்டு கையும் மேலே ரைஸ் பண்ணி ப்ரீத் இன் பண்ணுங்கள். Breathe in and breathe out பண்ண சொல்ல உங்களோட ரைட் ஹேண்ட் உங்களோட ரைட் நீல ட்ரா பண்ணிவிட்டு லேட்ரல் ஸ்ட்ரெச். ஸோ நல்லா உங்களோட செஸ்ட்டு ஓப்பன் பண்ணி லேட்ரல் ஸ்ட்ரெச்.
ஒரு 20 கவுண்ட் ஸ்டே பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் உங்களோட எங்கே இருக்கணும் அப்படின்னா இந்த போர்ஷருக்கு வந்து உங்களோட லேட்ரல், உங்களோட ரிப்கேஜில் தெரியும். ஸோ இந்த ஸ்ட்ரெச் நல்லா ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு லேட்ரலாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கள் அண்ட் ஸ்டே. அண்ட் ரிலீஸ் பண்ண சொல்ல again breathe in, raise your hands up and relax, breathe out. So நம்ம எப்படி நம்ம இப்போ வந்து ரைட் சைட் பண்ணமோ சேம் அதே மாதிரி லெஃப்ட் சைட் லெக் சேஞ்ச் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைட் அகெயின் ஒரு 20 கவுண்ட் ஸ்டே பண்ணுங்கள் அண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ப்ரெக்னன்சி யோகாவில் ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது வந்து உபவிஷ்ட கோணாசன். உபவிஷ்ட கோணாசன் இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து உங்களோட pelvic floor blood circulation improve பண்ணுறதுக்கு அண்ட் உங்களோட பெல்விக் மசில் அதோட ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உபவிஷ்ட கோணாசன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட லெக் கொஞ்சம் வைடாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லெக் வைட் பண்ணிவிட்டு உங்களோட டோ வந்து பாயிண்டடாக இருக்கணும் அண்ட் உங்களோட நீ வந்து சீலிங் பார்த்து இருக்கணும் அண்ட் உங்களோட ஹிப். ஸோ நல்லா ஸ்பைன் லென்த்தன் பண்ணிக்கோங்க, லென்த்தன் your spine. அதுக்கப்புறமா உங்களோட ஹேண்ட் மேலே ரைஸ் பண்ணி breathe in, raise your hands up and breathe out forward. So maximum stretch. So look straight and forward. உங்களோட பெல்லில் எந்த கம்ப்ரெஷன்ஸும் இருக்கக்கூடாது. உங்களோட ஹிப்லேருந்து மூவ் பண்ணுங்கள் அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். Look straight and improve your stretch forward and stay for 20 counts. Okay, so 20 counts breathe அவுட்டில் ஸ்டே பண்ணுங்கள். Then again normal breathe in and breathe out. உங்களோட பிரெத் எப்போவுமே வந்துட்டு ஹோல்ட் பண்ணக்கூடாது. ஸோ ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு and normal breathe and breathe அவுட்டில் தான் ஸ்டே பண்ணணும். Then again release பண்ண சொல்ல ஸ்லோவாக again back to raise your hands up, breathe in and release, breathe out. Pregnancy யோகாவில் ஃபிஃப்த்தாக நம்ம பார்க்க போகிறது happy baby pose. And happy baby pose எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாப்பி பேபி போஸ் பண்ணுறதுக்கு லை டவுன் பண்ணிக்கோங்க. So lie on your back. அதுக்கப்புறமா உங்களோட லெக் நீ பெண்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஹேண்ட் வந்து இன்சைடு போயிட்டு உங்களோட ஃபீட்டில் இப்படி ஹோல்ட் பண்ணும். ஓகே, ஸோ உள்ளேருந்து உங்களோட பாதத்தில் இப்படி உங்களோட ஹேண்ட் வந்து ஹோல்ட் பண்ணும். உங்களோட நீயும் ஆங்கிளும் ஸ்ட்ரைட் லைனில் தான் இருக்கணும். ஓகே, ஸோ நல்லா உங்களோட ஃபீட் இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு எல்போ புல் பண்ணி உங்களோட thigh towards the floor stretch பண்ணும். ஸோ மேக்ஸிமம் ஸ்ட்ரெச். இது ஹிப் ஓப்பனிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ப்ரெக்னன்சிக்கு அண்ட் உங்களோட வெஜினல் டெலிவரிக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா உங்களோட இப்படி உங்களோட ஃபீட் வந்து புல் டவுன் பண்ணுங்கள் and stay for 20 counts. Normal breathe in and breathe அவுட்டில் அப்படியே ஸ்டே பண்ணுங்கள் அண்ட் ரிலீஸ். உங்களோட லெக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்லோவாக கீழே ட்ரா பண்ணிவிட்டு அண்ட் ரைட் சைடில் டேர்ன் பண்ணி எழுந்து உட்காந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 5 சீக்வன்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த சீக்வன்ஸ் ப்ரெக்னென்ட் ஆனவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது நேச்சுரல் டெலிவரிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட லேபரோட டியூரேஷன் கம்மி பண்ண முடியும் அண்ட் ஆஃப்டர் ப்ரெக்னன்சி உங்களோட ரெக்கவரி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.